நன்றி. ஸோ நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்க நிகழ்வுக்கு வருகை புரிந்துள்ள முன்னிலை வகிக்கக்கூடிய கல்வியாளர் சி பழனிசாமி, மேலாளர், சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி அவர்களை வருக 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 என வரவேற்கிறோம். வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகை புரிந்துள்ள நாகை நாகப்பட்டினத்திலிருந்து திருக்குவளையிலிருந்து வருகை புரிந்துள்ள கவிஞர் முல்லை பாண்டியன், செயலாளர் முத்தமிழ் மன்றம் அவர்களை வருக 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 என வரவேற்கிறோம். விழாவில் பங்கேற்பதற்காகவும் விழாவை சிறப்பிப்பதற்காகவும் வருகை புரிந்துள்ள திரு MP Nagarajan, துணைத் தலைவர், கவிச்சங்கம் அர்த்தநாரீச வர்மா கல்வி இலக்கிய பேரவை சேலம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். சமூக சேவகர் சு பழனிவேலு, செயற்குழு உறுப்பினர், அகில இந்திய தமிழ்ச்சங்கம் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கவிஞர் கோ தயாளன், சென்னையிலிருந்து வருகை புரிந்துள்ள ஐயா அவர்களை வருக வருக என இன்முகத்துடன் வரவேற்பதில் அகில இந்திய தமிழ்ச்சங்கம் பெருமை அடைகிறது.